நிறைய நேரத்தில் ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க. அவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு பிடிச்சிருக்குன்னா அது எனக்கு பிடிச்சிருக்குங்க. அவர் சொல்றாரு, நாம் நினைக்கிறதற்கும் நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் மிக அதிகம். நீ நினைக்கிறத, நீ ஆசைப்படுறத, நீ விரும்புறத செய்யறத தான் அவர் சந்தோஷப்படுறாரே ஒழிய, நான் விரும்புறத நீ கேளு அதை நான் கொடுக்குறேன்றது இல்லை. இப்போ பிள்ளைங்களோட விருப்பத்தையே கேட்காம நம்ம விருப்பத்தையே பிள்ளைக்கு சொல்லி இதுதான் உன் விருப்பமாகவும் இருக்கணும், ஓகேவா, இதுதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி எனக்கு பிடிச்சதை உனக்கு பிடிக்க வச்சு செய்யறது இல்லை, உனக்கு பிடிச்சதே கர்த்தர் செய்கிறார். என் நாமத்தினாலே கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு என்ன பண்ணுவாராம்? என்ன கான்ஃபிடன்ஸ் இருந்தா இயேசு சொல்லுவாரு, நீ என் நாமத்தில் கேளு, நீ எதை கேட்குறியோ அதை அவருக்கு உனக்கு கொடுத்துருவாருங்கிறாரு. ட்ரை பண்ணுவாரு, பாப்பாரு, நீ குவாலிஃபைடா இருந்தா கொடுப்பாரு. இல்ல இல்ல, நீ கேட்கறத அவர் கொடுப்பாரு. இதுதான் ப்ரேயர். நியூ கவனன்ட் ப்ரேயர்ல இந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கணும்ன்றாரு. நீ கேளு, கேட்கும் போது அவர் கொடு. சின்ன குழந்தைகள்ல இருந்தே நம்ம ப்ரேயரை சொல்லிக் கொடுக்கணும். அப்பாட்ட கேளு, அப்பா உனக்கு கொடுப்பார். இந்த ஒரு கான்ஃபிடன்ஸை நம்ம எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கணும். தேவனோட பேசுகிற நேரம், கேட்கிற நேரம், பெற்றுக்கொள்ளுகிற நேரமாக இருக்க வேண்டும். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு என்ன பண்ணப்படுமா? கொடுக்கப்படும். அவர் உங்களுக்கு தருவாருங்கிறாரு. Father gives, Father never withholds any good things. பிதாவானவர் எப்பொழுதும் நன்மையானவைகளை பிடித்து வைக்கிறவர் அல்ல, தாராளமாய் கொடுக்கிறவர். பிரேயர்ல இப்படியெல்லாம் கேட்கலாம், இப்படியெல்லாம் ரிசீவ் பண்ணலாம்னே தெரியாம நம்ம ஜெபம் பண்ணி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம், ஜபத்துல வைப்போம். ஜபத்துல என்னத்தை வைப்பீங்க? ஜபத்துல ஒன்றும் வைக்க வேண்டாம், அவர்கிட்ட கேளுங்க, அவர் கொடுப்பாரு, நீங்க வாங்கிக்கோங்க. இந்த ஒரு கல்ச்சருக்குள்ள நம்ம வரணும். Prayer is very powerful where you talk with God. ஆண்டவரோட பேசுறீங்க, இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி போறீங்க. ஆண்டவரே ஏன் ஜபத்தெல்லாம் கேட்பீங்களா? உங்க ஜபத்துல அவர் நாமத்துல யூஸ் பண்ற ஜபத்தை கேட்கிறார். இங்க பிரேயர் பண்ற ஆள் எவ்வளவு பெரிய ஆளுன்னு முக்கியம் இல்ல, இங்க வந்து என்ன நாமத்தை பயன்படுத்துறீங்கன்றது ரொம்ப முக்கியம். என்ன நாமத்தை பயன்படுத்துறீங்கன்றது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு பெரிய ட்ரக் இருக்கு, ஒரு பெரிய லாரி இருக்கு அப்படின்னா அந்த லாரியை ஓட்டுறவன் எவ்வளோ பெருசா இருக்கிறான்லாம் முக்கியம் இல்லை. சின்ன பையனா இருந்தாலும் சாவி போட்டால் அது என்ன ஆகும்? ஆன் ஆகும். நீ உட்கார்ந்து இருக்கிற ஆள் என்ன சைஸ்ல இருக்கிற, உனக்கு என்ன தெரியும்ல, நீ சாவியை போட்டீங்கன்னா என்ஜின் ஆன் ஆகும். எவ்வளோ பெரிய வண்டியாக இருந்தாலும் சின்ன பையன் ஒல்லியா இருக்கிறவன் ஏறி உட்காந்து சாவியை போட்டு நீ ஆன் பண்ணனா வண்டி உனக்காக ஸ்டார்ட் ஆகும். அது நீ யாருன்றதுக்காக இல்ல, நீ கொண்டு வந்திருக்கிற சாவி அப்படி. இந்த சாவியை போட்டால் இந்த என்ஜின் ஆன் ஆகும்னா இயேசு ஜபத்தில் சொல்லி கொடுக்குறார், நீ யாரு, உன் தகுதி என்ன, எந்த குடும்பத்துல இருந்து வர, நீ ஆசாரிய குடும்பமா, நீ பரிசுத்தமா, என் நாமத்தை பயன்படுத்து, திறக்காத கதவுகள் உனக்கு திறக்கும். அந்த நாளிலிருந்து உங்களுக்கு ஒரு கிருபை உண்டாகிறது, உங்களுடைய ஜெப நிலை மாறுகிறது. Pray in my name. இயேசு சொல்றார், என் நாமத்துல ஜெபம் பண்ண. என் நாமத்துல ஜெபம் பண்ணிட்டு அடுத்து சொல்றாரு, நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ. பிரேயர்ல asking is also a part of prayer.
நம்ம நிறைய நேரத்தில் கேட்கறது தான் ஜெபம்னு நினைச்சுக்கிட்டோம். கேட்கிறது ஜெபத்தின் ஒரு பகுதி. நான் நிறைய ப்ரேயர் கற்றுக் கொடுக்க போறேன். ப்ரேயர்ல கேட்கறது மாத்திரம் இல்ல, ப்ரேயர்ல thanks giving இருக்குது, ப்ரேயர்ல கமாண்டிங் இருக்குது, ப்ரேயர்ல ரிசீவிங் இருக்குது, ப்ரேயர்ல ஆஸ்கிங் இருக்குது, ப்ரேயர்ல இன்டர்சீடிங் இருக்குது. நிறைய இருக்குது ஜெபத்துல. நன்றி சொல்லி ஜெபிக்கலாம், ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கலாம், கட்டளையிட்டு ஜெபிக்கலாம், கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஜெபத்துல நீங்க பெற்றுக்கொள்ள முடியும், ஜெபத்துல நீங்க பரிந்து பேச முடியும். நிறைய விஷயம் ஜெபத்துல இருக்கு. இந்த பெற்றுக்கொள்றது, கேட்கிறது அப்படின்றது ஒரு பகுதி. அப்ப என்ன சொல்றாருன்னா, அந்த நாட்களிலே என் நாமத்தினாலே நீங்கள் பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு என்ன பண்ணுவாரா? அப்ப நம்ம பிரேயர் யார்கிட்ட இருக்குன்னா, அப்பாட்ட ஜெபம் பண்றோம், இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி ஜெபம் பண்றோம். நியூ கவனன்ட் பிரேயர்ல you are praying to the Father using the name of Jesus. பிதாவினிடத்தில் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி ஜெபிக்கிறீர்கள், அவருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறீர்கள். ஆமா.